கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் நம்மோட அறக்கட்டளை மூலமாக வாரந்தோறும் வாயில்லா ஜீவராசிகள் முதல் மனிதர்கள் வரை பல்வேறு உயிர்களுக்கு உயிரிரக்க செயல்கள் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த வாரமும் அனைத்து உயிரிரக்க செயல்களும் சிறப்பாக நடைபெற்றன. இந்த உயிரிரக்க செயல்கள் சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவிய அனைத்து கருணையுள்ளங்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்ம வாரந்தோறும் நமது அறக்கட்டளை மூலமாக பசியினால் அலைந்து திரியும் ஸ்ட்ரீட் டாக்ஸிற்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பிஸ்கெட்டுகள் வழங்குகின்றோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஜீவராசிகளுக்கு நோய்களுக்கு மாத்திரைகளும் கொடுக்கின்றோம். தினந்தோறும் இந்த செயல் நடைபெற்றாலும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பல்வேறு பகுதிகளில் சிறப்பாக நடைபெறுகிறது. இதன் மூலம் திருவொற்றியூர் சுற்றியுள்ள பகுதிகள், புழல் பகுதி, எண்ணூர் துறைமுகம், அத்திப்பட்டு புறநகர், தாளங்குப்பம், சடையங்குப்பம் மற்றும் இன்னும் சில பகுதிகளிலும் இந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவு வழங்கும் இந்த நிகழ்வு நடக்கின்றது. நமது அறக்கட்டளை அன்பர்கள் பதினைந்து கிலோமீட்டர் வரை பயணம் செய்து இது போன்ற வாயில்லா ஜீவராசிகளின் பசிப்பினியை தேடி சென்று நீக்கி வருகின்றனர். எப்படி ஒரு ஆன்மீக பயணத்தில் பக்தர்கள் வெகு தூரம் பயணம் செய்து ஒரு இறைவனை தரிசித்து வருவார்களோ, அதுபோன்று நமது அறக்கட்டளை அன்பர்கள் வெகு தூரம் பயணம் செய்து இது போன்ற வாயில்லா ஜீவராசிகளின் பசிப்பினியை நீக்கி அந்த வாயில்லா ஜீவராசிகளின் முகத்தில் காணும் மகிழ்ச்சியை தரிசனம் செய்து திரும்பி வருகின்றனர். தற்போது நீங்கள் ஏராளமான வாயில்லா ஜீவராசிகளை பார்த்து கொண்டிருக்கலாம். இது போன்று இந்த பகுதியில் ஏராளமான வாயில்லா ஜீவராசிகள் அதிகரித்து விட்டன. நாம் வழங்கும் உணவு என்பது அவற்றிற்கு போதுமானதாக இல்லை. எனவே இந்த உயிரிழக்க செயலுக்கு அதிக அளவிலான உதவிகள் தேவைப்படுகிறது. எனவே இதை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இது போன்ற வாயில்லா ஜீவராசிகளின் பசியை நீக்குவதற்கு உதவிடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நாம் வாரந்தோறும் நமது அறக்கட்டளை மூலமாக திருவொற்றியூர் சுற்றியுள்ள பல பகுதிகளில் பறவைகளுக்கான விதைமணி கூடுகளும் பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்களும் வைத்து பராமரிக்கின்றோம். மேலும் இந்த உயிரிழக்க சாதனங்களான பறவைகளுக்கான விதைமணி கூடுகள், நீர்க்கிண்ணங்கள் மற்றும் சிட்டுக்குருவிகள் தங்குவதற்கான வீடுகளை நமது அறக்கட்டளை அன்பர்கள் பல பகுதிகளில் வைத்து பராமரிப்பதுடன் இதை பராமரிக்க விரும்பும் அன்பர்களுக்கு இந்த உயிரிழக்க சாதனங்களை இலவசமாக வழங்குகின்றனர். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது நாம் பூச தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு பூச தினத்தன்றும் சித்தி வளாகத்தில் அங்கு வரும் பொதுமக்களுக்கு விதைமணி கூடுகள், நீர்க்கிண்ணங்கள் மற்றும் சிட்டுக்குருவிகள் தங்குவதற்கான வீடுகளை வழங்குவோம். அதற்கான தயாரித்தல் பணியிலும் இந்த வாரம் நடைபெற்றது. அதற்கான காட்சிகளைத்தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். விதைமணி கூடுகளையும் நீர்க்கிண்ணங்களையும் பராமரிப்பதுடன் நமது அறக்கட்டளை அன்பர்கள் தினந்தோறும் அதிகாலையில் எழுந்தவுடன் செய்யும் முக்கியமான உயிரிரக்க செயல்களுள் ஒன்று நமது அறக்கட்டளையை சுற்றியுள்ள பகுதிகளில் வைத்துள்ள வாயில்லா ஜீவராசிகள் தாகம் தணிக்கும் நீர்த்தொட்டிகளை கழுவி சுத்தம் செய்து அதில் நீர் நிரப்புதல் நமது அறக்கட்டளை அன்பர்கள் தினந்தோறும் செய்து வருகின்றனர். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது நமது அறக்கட்டளைக்கு அருகில் சுமார் இரண்டாயிரம் புறாக்களுக்கு தினந்தோறும் நமது அறக்கட்டளை மூலமாக தானியங்கள் வழங்குகின்றோம். அன்பர் ஒருவரின் உதவியால் சேகரிக்கப்பட்ட தானியங்களை நமது அறக்கட்டளை அன்பர்கள் எடுத்து வருவதை தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். புறாக்களுக்கு தானியங்கள் வழங்கும் இந்த உயிரிரக்க நிகழ்விற்கு மாதந்தோறும் ரெண்டு டன் அளவிலான தானியங்கள் தேவைப்படுவதால் இந்த உயிரிரக்க நிகழ்விற்கு தானியங்கள் கொடுத்து உதவ விரும்பும் அன்பர்கள் நமது அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளலாம். மனிதர்களுக்கு நமது அறக்கட்டளை மூலமாக செய்யப்படும் முக்கியமான உயிரிரக்க செயல்களுள் ஒன்று மூலிகை கஞ்சி வழங்குதலாகும். நாம் நமது அறக்கட்டளை மூலமாக வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஸ்டான்லி அரசு மருத்துவமனை, விம்கோ நகர், கொருக்குப்பேட்டை, வடிவுடையம்மன் கோயில் மற்றும் ஓமந்தூரார் மருத்துவமனை ஆகிய பகுதிகளில் மூலிகை கஞ்சியை பொதுமக்களுக்கு வழங்குகின்றோம். இதன் மூலம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல் வாரந்தோறும் பயனடைகின்றனர். இந்த கஞ்சியில் பல்வேறு மூலிகைகளை நமது அறக்கட்டளை அன்பர்கள் சேர்க்கின்றனர். குறிப்பாக மூக்கிரட்டை, கல்யாண முருங்கை, கரிசலாங்கண்ணி, அகத்திக்கீரை, தூதுவளை, வல்லாரை, முசுமுசுக்கை, புளியாரை, குப்பைமேனி, முடக்கத்தான் போன்று பல்வேறு மூலிகைகளை சேர்த்து இந்த கஞ்சியை நமது அறக்கட்டளை அன்பர்கள் தயாரிக்கின்றனர். நமது அறக்கட்டளை மூலமாக வாரந்தோறும் செய்யும் உயிரிரக்க செயல்களில் குழந்தைகள் அதிக அளவில் பங்கு பெறுகின்றனர். அவர்கள் இந்த உயிரிரக்க செயல்களில் பங்கு பெறுவதால் இந்த உயிரிரக்க செயல்கள் ஒரு விழாக்கள் போன்று நடைபெறுகிறது. இந்த குழந்தைகள் விடுமுறை நாட்களில் விளையாட செல்லாமல் இது போன்ற உயிரிரக்க செயல்களில் ஈடுபடுவதால் அவர்கள் உண்மையான மகிழ்ச்சி என்ன என்பதை இந்த வயதிலேயே அவர்கள் அறிந்து கொள்கின்றனர். அது மட்டுமல்லாமல் கருணையான செயல் என்பது நம்மை ஆசுவாசப்படுத்தி நம்முடைய மூளையின் செயல்பாடுகளை அதிகரிக்கிறது. எனவே இந்த குழந்தைகள் இது போன்ற செயல்களில் ஈடுபடும் போது அவர்களுக்கு அதிக அளவிலான அறிவு விளக்கங்கள் ஏற்படுகிறது. நமது அறக்கட்டளை அன்பர்கள் அதிகாலையிலேயே எழுந்து இந்த மூலிகை கஞ்சி தயாரித்தலை தொடங்கிவிடுகின்றனர். தயாரிக்கப்பட்ட அந்த மூலிகை கஞ்சியானது எட்டு முதல் பத்து இருபத்தைந்து லிட்டர் கேன்களில் பிரிக்கப்பட்டு மேற்கூறிய அந்த அனைத்து பகுதிகளுக்கும் நமது அறக்கட்டளை அன்பர்கள் மூலமாக காலை ஏழு அல்லது எட்டு மணிக்குள்ளாக அங்குள்ள பொதுமக்களுக்கு வழங்க ஆரம்பிக்கப்பட்டு விடுகிறது. முதியவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், அவசரமாக வேலைக்கு செல்பவர்கள் என்று பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கு இந்த மூலிகை கஞ்சி வழங்குதல் என்பது பேருதவியாக இருக்கின்றது. இந்த வாரம் தாளங்குப்பம், சடையங்குப்பம், குப்பைமேடு ஆகிய பகுதிகளில் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கும் நிகழ்வும் சிறப்பாக நடைபெற்றது.
மேற்கூறிய அனைத்து உயிரிரக்க செயல்களும் சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவிய அனைத்து கருணையுள்ளங்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் வாரந்தோறும் நடக்கும் இந்த உயிரிரக்க செயல்களுக்கு பிறருக்கு செய்வது அனைத்தும் நமக்கானது என்ற வகையில் அன்பர்கள் தொடர்ந்து உடல் உழைப்பாகவோ பணமாகவோ பொருளாகவோ கொடுத்து உதவிடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
நல்ல மருந்திம் மருந்து சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. அருள்வடிவான மருந்து அருள்வடிவான மருந்து நம்முள் அற்புதமாக அமர்ந்த மருந்து. இருளற ஓங்கும் மருந்து இருளற ஓங்கும் மருந்து அன்பர்க்கின்புருவாக இருந்த மருந்து. நல்ல மருந்திம் மருந்து சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. நல்ல மருந்திம் மருந்து சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. சஞ்சலம் தீர்க்கும் மருந்து சஞ்சலம் தீ.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.